சிவ அப்படின்னா சிவன், சிவா அப்படின்னா அம்பாள்.
அம்பாள்.
அப்போ சிவன்கிற ருத்ரன் ஆவாகனமாகி பஞ்சபூத சக்திகளாக நம சிவய அப்படிங்கிற மந்திரம் உள்ள வரும்போது நம சிவாயன்னு சொல்லும் போதே அவருடைய இடபாகத்தில் பங்கு பெற்றிருக்கும் அம்பாளுடைய வம்சமும் வந்து விடுகிறது.
அம்பாளும் சேர்த்து
இப்ப என்ன ஆயிடுது நமக்கு? சிவங்கிற சிவனுடைய சிலுக்கிறது சொல்லும் போதே சிவனுடைய அம்சமும் அம்பாளான பார்வதியும் சேர்ந்து அந்த இடத்துல அந்த ரு அப்படிங்கிற ருத்ரம்ங்கிற வார்த்தைக்கு அப்படியே வந்து உட்கார்ந்துருவா. அந்த முருகனுடைய ருல வந்து அமர்ந்திருப்பது யார் என்றால் சிவனும் பார்வதியும்.
பார்வதியும்.
இந்த சிவாங்கிறவரை நம்ம என்ன நினைச்சுட்டு இருக்கோம்னா அழிக்கும் கடவுள்னு நினைச்சுட்டு இருக்கோம். கல்யாணத்தை கொடுக்கிறவர் எதை அழிப்பார்? தேவையற்றவைகளை அழிப்பார். காம குரோத மோக லோப மத மாத்சல்யாதி அகங்காரம் அப்படிங்கிற நம்மளுடைய மாயை, கண்மம்ங்கிற மாயை, இது எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய அந்த சிவனும் அதற்கு தகுந்த பலனை அளிக்கக்கூடிய அந்த அம்பாளும் சேர்ந்து நம்மிடத்தில் வந்து உட்காரும் மந்திரம் ரு.